பதினாடு.
டேய்.
பொல்லாத சிவகங்கை நாடு.
ஓடோடி வாடா.
என் சிவகங்கை சீமையா தலைய வெட்டுனதுனால உனக்கு வெட்டுடையா காளின்னு பேரு வச்சாம பாட்டே.
டேய்.
நீதிக்கும் நியாயத்துக்கும் பேர் போனாலா எங்க ஆத்தா வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் நீ கொல்லங்குடி எல்லைய விட்டு இந்த 18 சுக்காம்பட்டியில உள்ள உங்க அண்ணன் ஐயனார கூட்டிக்கிட்டு உங்க அண்ணன் குதிரையில சவாரி செய்ய நேரமாச்சுதா.
ஓடோடி வாமா, ஓடோடி வா.
நீங்க அக்கா தங்கச்சி யாரு வேறும் கங்கையில தனமுழுகி, கங்கையில தலமுழுகி கம்மா பொட்டலில தலையுணர்த்தி விளையாண்ட நாளாய் நீதிக்கும் நியாயத்துக்கும் பேர் போன இந்த சுக்காம்பட்டி கிராமத்துல ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள நாளையில இந்த கட்டி காத்த இந்த வீரம் நிறைந்த ஐயனாரு எந்த குதிரடா ஐயனாரு, இந்த கூட்டத்துல நீ எந்த குதிரை மேல குடியிருக்க? கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம எந்திரி. ஆதி நலையில நம்ம கிழவன் கிழவி உடையில இந்த ஐயனாரு சாமிக்கு இந்த சுக்காம்பட்டியில உள்ள நம்ம தெய்வத்துக்கும் நம்ம இங்க மாலையும் பூஜை சாமானும் வாங்கக்கூடாதுன்னு நம்ம மேலூர்லையும் கருங்கால குடி சிங்கம் புனாரி பொன்னமராதியில நம்ம சாமிக்கு மாலையும் தேங்காய் பழமும் வாங்கக்கூடாதுன்னு நம்ம கிழமை மாட்டு வண்டி கட்டியே இந்த சுக்காம்பட்டி கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டியே அங்கே கனத்த நல்ல நெல்லு முட பாறை ஏத்தி என் கருப்பனுக்கு வளர்த்த கரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் அங்கே தாளம் போ வாசத்துக்கு நம்ம கிழவே தல்லாகுல ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்கே சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்திரு மாசத்துக்கும் அண்ணக்கல்லு ரோட்டுக்கு என் ஐயனாருக்கு கோட்டு ஒரு மாலுக்கு நம்ம கிழவே மதுரை கோரிப்பாளைய விதிக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கு கிழவே தெருமுட்டி விதிக்க சிரிச்ச நல்ல முகத்துக்கு
டேய்
எங்க கிழவன் சிம்மக்கல்லு வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி எங்க சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஒட்டி மதுரை ஒத்த கடவழியில மாட்டு வண்டி மரம் போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்து நிக்குது. நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய சுக்காம்பட்டியில உள்ள ஐயனாரையும் கருப்பனையும் காணாமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். இந்த சுக்காம்பட்டி சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. என்ன நினைக்கிற என் ரோஜாக்கார ஐயனாரு என்ன நினைக்குது? இந்த சுக்காம்பட்டி மக்களை காக்க வந்த எங்க குலசாமி ஐயனாரு என்ன நினைக்கிறாரு? ஏன் இந்த தாமதம்னு இந்த கலிசரி கோடாங்கிக்கு தெரியலடா. சொன்ன சொல்லு மாறாம என் சாட்டைக்கு சொந்தக்காரன் ஐயனாரு, உன் குதிரை கால் பொன்னிறமா, உன் குதிரை நிறம் தங்க நிறமாடா. கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம எந்திரி. நாடு மலையாள நாடு, மலையாள தேசத்தில அங்க பேரு சொல்ல பிள்ளை இல்லடா கருப்பு. உன்னைய தத்தெடுத்து வளர்த்த மலையாள நாடு என் சீமா கருப்பனை வச்சு வளர்க்க முடியலடா. ஓட்டி விட்டான் தண்ணியில என் மலட்டாட்டு தண்ணியில வந்த சாமி இந்த 18 லாடர்களையும் நீ படிக்கட்டாக்குனதுனால உனக்கு 18ஆம் படியான பேரு வச்சது உண்மையானா. கொஞ்ச நேரம் 18 படிய விட்டு இந்த சுக்காம்பட்டி கிராமத்தில என் கருப்பு நீ மகுடி ஓட்டு விளையாட எந்திரி. கள்ளிசரி நல்ல கம்மாயா உனக்கு 600 நல்ல வருஷமா இன்ன வரைக்கும் கட்டடம் கிடையாதுடா. என் கலிசரி கிழட்டும் பயல கொஞ்ச நேரம் கலிசரி உணமரத்தை விட்டு உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு இங்க உள்ள உன் தம்பி ஐயனார கூட்டிக்கிட்டு நீ அரும்பு குறையாம இந்த நாட்டு மக்க உன் வீரத்தை அறியணும். கொஞ்ச நேரம் நீ எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா இலை
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாயாதடா உன்னருவா சாமி புடியருவா கருப்பு.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாயாதடா உன்னருவா சாமி உன்னருவா.
உன கொண்ட மாலுங்கட்டி போன கொண்ட மழுங்கட்டி சித்திர மாதமா எங்க தெரோட பைகையில எங்க பாட்ட ரெட்ட சாட்ட தோளில் ஓட்டு அந்த திரியெடுத்து ஆடனாக கருப்பு.
ஓடோடி குண்ட போட்டு கருப்பா குண்ட போட்டு நீ ஆடி வரங்க வேணுமாடா கருப்பு வேணுமாடா.
என்னதானே நினைக்கிறடா கருப்பே நினைக்கிறடா, கொஞ்சம் இறங்கி ஆடி வா.
என்னதாண்டா நினைக்கிறடா கருப்பு நினைக்கிறடா நினைக்கிறடா.
தீத்தக்கரை புன்றாக்கி உன் தீத்த தொட்டி நிறையுத இந்த அழகு மலை வாசலாம். உங்க அண்ணன் 18ஆம் படியான கூட்டிக்கிட்டு என் மொட்டை கவுர முடியையா, என் மதுரை பாண்டி முனி வா வா வா. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா உனக்கு சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு உனக்கு கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா உனக்கு சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா. இலை
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு துத்தி பூவு சல்லடமா கருப்பேன் சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு உனக்கு கால்களுக்கு பிச்சி பூ சல்லடமா உனக்கு சல்லடமா.
அண்ணன் கருப்பே இந்த தங்கச்சி ஆறு வேறும் அண்ணே விருது கட்டி ஆடும் போது செம்பு நிறைய மஞ்சப்பாடு கொடுத்தாலே உன் தங்கச்சிய வாடாளா.
அடி வரங்க வேணுமாடா கருப்பு வேணுமாடா, ஓடி வரங்க வேணுமாடா கருப்பு வேணுமாடா.
பண ஓல கிழுக்கா உனக்கு விளையாட்டி கொட்டானத்தாய்.
அடி வரங்க வேணுமாடா கருப்பா வேணுமாடா, நீ ஓடி வரங்க வேணுமாடா கருப்பு வேணுமாடா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி சுக்காப்பட்டி ஐயனாரு
ஓடோடி வாடா கருப்பு.
வெள்ள நல்ல குதிரை ஏறி விளையாட நேரமாச்சு. எங்க ஐயனாரு வேட்டைக்கு புறப்படும் நாளையில.
வெள்ள நல்ல குதிரை ஏறி கருப்பா குதிரை ஏறி வேகமாக ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா.
மலட்டாட்டி வண்டியில என் கருப்பேன் பெட்டி வருதுடா. இந்த எந்த தலைமையில உன் பெட்டியா சுமக்க போற கருப்பு?
ஓடோடி வாடா கருப்பு.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏ வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா எங்க கருப்பு.
சொன்ன சொல்லு மாறாது, சொல்வாக்கு தப்பாது.